நம்ம கர்த்தருடைய வார்த்தை நேரம் கடந்து போயிடுவோம். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
என்னிலும் பலவான்களாய் இருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என் பகைஞருக்கும் என்னை விடுவித்தார்.
என்னிலும் இருந்த என் பலத்த சத்துருவுக்கும் பகைஞருக்கும் என்னை விடுவித்தார். கவனிய, நம்மளை ஆண்டவர் நம்மளை விட பலவான் யாரு? நம்மளை விட பலவான் யாரு? யாரு? பிசாசு. நம்மளை ஆண்டவர் பலப்படுத்துறாரு. நம்மளை பலவீனமாக்குறது யாரு? பிசாசு. பலவிதமான சூழ்நிலை உண்டாக்கி ஆலயத்துக்கு வரக்கூடாதபடிக்கு, தேவனுடைய வார்த்தை கேட்கக்கூடாதபடிக்கு தேவனை விட்டு பிரிப்பது யாருன்னா பிசாசு. அவன் நம்மளை விட பெரிய பலவான். நம்மளை பலவீனமாக்கணும், நம்ம கர்த்தர் ராஜ்யத்தை கொண்டு போக சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி போராடுவான். ஆனா அவனிடத்திலிருந்து நம்ம யார் விடுவிக்க முடியும்? கர்த்தர் தான் விடுவிக்க முடியும். இன்னைக்கு இயேசு வழியாக புறஜாதியர்கள் எங்கெங்கயோ போறாங்க, எதையோ செய்யறாங்க, என்னமெல்லாம் பண்றாங்க, எதுக்கெல்லாம் பணத்தை போய் செலவழிக்கிறாங்க. நான் பார்த்திருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, நம்மளை விட பலவான் யாருன்னா பிசாசு. அவனிடத்திலிருந்து நம்மளை யார் விடுவிக்க கூடும்னா கர்த்தரால மட்டும்தான் விடுவிக்க கூடும். எடுத்து வாசிங்க. இந்த செய்தியோட தலைப்பு என்ன அப்படின்னா, கர்த்தர் உங்களை விடுவிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் தான் உங்களைய விடுவிக்க முடியும். என்ன சூழ்நிலை இருந்தாலும் உங்களை விடுவிக்க முடியும். நம்மளை விட பலவானா இருக்கக்கூடிய பிசாசு நம்மளை எதிர வேணா கொண்டு போய் சிக்க வைக்கலாம், எதிர வேணா கொண்டு போய் அது பார்த்தீங்கன்னா பிசாசு பொல்லாத மனிதர்களை ஏற்படுத்தி நம்மளை பார்த்தீங்கன்னா எதிரியாவது நம்மளை ஆசையை காட்டி எதிரியாவது நம்மளை சிக்க வச்சிடும். பிசாசு போய் சிக்க வச்சுட்டு நம்ம அப்படியே அதுல இருந்து வெளியில வர முடியாதபடி நம்ம தவிப்போம் சில காரியங்களை. அதனால தேவ பிள்ளைகள் ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தையை மீறி நீங்களாக சிக்கியிருக்கிற சில காரியங்கள்ல SMS சொன்னாரு இந்த மாதிரி செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு நான் தான் போய் செஞ்சேன், அதனால இன்னைக்கு இவ்வளவு சிக்கல் இவ்வளவு பிரச்சனை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஆண்டவரிடத்துல இன்னைக்கு ஆண்டவரே என்னை விட பலவானா இருக்கிற பிசாசிலிருந்து என்னை விடுவிச்சு என்னை பலப்படுத்துங்க ராஜா நீங்க சொல்லி கேட்கும் பொழுது கட்டாயம் கர்த்தர் உங்களை விடுவிப்பாரு, உங்களை பலப்படுத்துவாரு. அதை நீங்க எடுத்து வாசிங்க. சங்கீதம் 40ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம்.
கர்த்தாவே, என்னை விடுவித்தருளும்.
கர்த்தாவே என்னை விடுவித்தருளும்.
கர்த்தாவே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும்.
கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். அப்படின்னா சகாயம் அப்படின்னா உதவி. கவனி, சிறு குழந்தையில கவனிக்க பார்ப்போம். சகாயம் அப்படிங்கிறது உதவி. ஆண்டவரே கர்த்தாவே என்னை விடுவித்தருளும். ஒருவேளைக்கு நீங்க விடுவிக்க கூடாதபடிக்கு எதிரியாகவும் சிக்கி இருக்கலாம். ஒரு மன போராட்டம், ஆண்டவரே இந்த காரியத்தை நான் அவசரப்பட்டுட்டேன், தேவனுடைய வார்த்தையை கேட்காம போயிட்டேன், இந்த பாவத்துக்குள்ள நான் சிக்கி இருக்கிறேன், ஆண்டவர் இவ்வளவு நெருக்கமும் கண்ணீரும் கவலையுமா என் வாழ்க்கை இருக்குது, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சில காரியத்துல நீங்க விடுவிக்க கூடாதபடிக்கு சிக்கி இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உங்களை ஆண்டவருக்கு கீழே சங்கீதக்கார தாவீது சொன்ன போலவே, ஆண்டவரே கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் ஆண்டவரே, சீக்கிரமா உதவி செய்ய, இந்த காரியத்திலிருந்து உதவி செஞ்சு என்னை விடுவித்தருளுங்கன்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமா விடுவிப்பாரு. அதே சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 134ஆம் வசனம்.
மனுஷர் செய்யும் இடுக்கத்திற்கு என்னை விலக்கி விடுவித்தருளும்.
மனுஷன் செய்யும் இடுக்கத்திற்கு என்னை விலக்கி விடுவித்தருளும்.
அப்பொழுது நான் உம்முடைய கட்டளைகளை காத்து கொள்ளுவேன்.
அப்பொழுது நான் வந்து கட்டளைகளை காத்துக் கொள்வேன். பாத்தீங்கன்னா மனுஷனால சில இடுக்கண்கள் நமக்கு வரும். பார்த்திருக்கீங்களா? ஆசை காட்டுவாங்க, இந்த சீட்டு போடுங்க, இந்த நகை சீட்டு போடுங்க, இந்த காரியம் செய்யுங்க. உங்களுக்கு சாத்தான் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் வருவான். நமக்கு மனுஷ ரூபத்துல வருவான். வந்து என்ன செய்வான்? நம்மளைய இடுக்கண், இந்த பொண்ணு நல்ல பொண்ணுங்க, இந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை, இந்த கல்யாணம் பண்ணுங்க, அந்த வாழ்க்கை அமோகமா இருக்கும், இந்த இடத்துல வீடு வாங்குங்க, இந்த இடத்த வாங்குங்க, நீங்க இந்த இடத்த வீடு கட்டுங்க, நமக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். இன்னைக்கு நிறைய பேரு நமக்கு இடுக்கண் செய்வது பிசாசு, நம்மளைய இடுக்கண் செய்வது பிசாசு. ஆனா அது பிசாசு எப்படின்னா மனுஷ ரூபத்துல வருவான், மனுஷன் மூலியமா வருவான், மனுஷனுடைய வார்த்தைகள் மூலியமா வருவான். நம்மளுக்கு இடுக்கண் பண்ணி நம்மளை சிக்க வைப்பான். எதுலயாவது போய் சிக்கி நீங்க தவிக்கணும், நீங்க மறிக்கணும்னு சொல்லி நிறைய காரியங்கள் அப்படியே நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நிறைய ஆசைகளை காட்டி நமக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய நான் வந்து இந்த உதவி செய்யறேன், நான் பண உதவி செய்யறேன், நான் உனக்கு ஆதரவா இருக்கிறேன், பலவிதமான இடுக்கண் மனுஷன் மூலியம் உங்களுக்கு வந்திருக்கலாம். சொல்லுங்க, இந்த பிள்ளை இந்த பள்ளிக்கூடத்துல பிள்ளைய சேர்த்துமா, இந்த இடத்துக்கு வேலைக்கு அனுப்புவோம், பிள்ளை நல்லா இருப்பா, நல்ல வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படியே சொல்லுவாங்க. நமக்கு தெரியாது, இயேசுட கேட்கறது கிடையாது. ஆண்டவரே, இது உமக்கு சித்தமான வேலையா, சித்தமான படிப்பா, சித்தமான வாழ்க்கையா, இந்த இடத்த வாங்கலாமா? இந்த பத்தி சிலர் சொல்லுவாங்க, வீடு கட்டும் பொழுது இந்த இடத்துல கதவு வைங்கம்மா, இங்க ஜன்னல் வைங்க, இங்க பீரோவை வைங்க, இங்க சமையல் ரூமை வைங்க, இங்க பாத்திரம் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சொன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வச்சீங்கன்னா அமோகமா இருக்கும் அப்படியே சொல்லுவாங்க. சரி, பத்துன இன்னைக்கு ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைங்க அதெல்லாம் கேட்கிறாங்க. வாஸ்து பாக்குறது, ஜோசியம் பாக்குறது, ஜாதகம் பார்க்கறது ஒரு நல்ல விஷயங்களா, அதை யார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்ககிட்ட தான் சொல்லணும், அவங்ககிட்ட சொல்லக்கூடாது, அப்படியே செய்றீங்க. தேவ பிள்ளைகளே, நம்முடைய அக்கிரமம் அநியாயம் மீறுதல் அதிகமாச்சுன்னா நம்ம நியாயத்தீர்ப்பு கர்த்தர் பூமியில வச்சிருவார். நியாயத்தீர்ப்பு எங்க வச்சிருவாரு? பூமியிலே ஆண்டவர் வச்சிருவார். அப்ப இன்னைக்கு மனுஷன் மூலியமா இடுக்கண்ல சிக்கி இருக்கீங்களா? உங்களை கர்த்தர் மாத்திரம்தான் விடுவிக்க முடியும். யாராலையும் உங்களை விடுவிக்க முடியாது, யாரும் உங்களை உதவி செய்ய முடியாது. நீங்க எங்க போனாலும் சரி, எங்க போய் பணங்களை அழிச்சாலும் சரி, உங்களை ஒருத்தரும் உங்களைய விடுவிக்கவே முடியாது. நான் சொல்ல வேதம் சொல்லுது. அதே நீங்க எடுத்து வாசிங்க. சங்கீதம் 54ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம்.
அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார்.
அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார்.
என் கண் என் சத்துருக்களின் நீதி சரி கட்டுதலை கண்டது.
என் கண் கண்டது. கவனிய, அவர் என் எல்லா நெருக்கத்தையும் நம் தேவன் நீக்கி நம்மளைய விடுவிக்க முடியும். நீங்க தேவ சமூகத்துல போய் ஜெபிச்சு பாருங்க. எந்த ஒரு வேளைக்கு ஏதோ சிக்கல், நானா போய் சிக்கிட்டேன் பாஸ்டர், நானா போய் விழுந்துட்டேன், என்னை விட பெரிய பெரிய ஒரு ஸ்தோத்திரம் பலவானா இருக்கக்கூடிய பிசாசுனால கொண்டு போய் நான் சிக்கலை மாட்டிட்டேன் பாஸ்டர், என்ன செய்வேனே தெரியல.
அப்படின்னு சொல்லி நடந்த ஒரு உண்மை சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு இயேசு அறிந்த குடும்பம். அவன் அந்த மனுஷன் இயேசு அறிந்த மனுஷன் தான். ஆனா அந்த மனுஷனுக்குள்ள இருந்து பிசாசு. இன்னைக்கு நமக்குள்ள யார் இருக்காங்க நீ சோதிக்கணும். நமக்குள்ள யார் இருக்கிறா, நமக்குள்ள யார் இருக்கிறாங்களோ அவருடைய வார்த்தை பிரகாரம் நடக்கும். நமக்குள்ள இயேசு இருந்தாருன்னா அவருடைய பாதையில் நடக்கும். நமக்குள்ள பிசாசு இருந்துச்சுன்னா பிசாசுடைய பாதையில நம்ம நடப்போம். அப்ப இயேசு அவன் ரெண்டு பேரும் இயேசு அறிஞ்ச மனுஷங்க தான். அவனுக்குள்ள இயேசு இல்லை. அவன் சொன்ன வார்த்தை, இந்த மாதிரி இந்த பிசினஸ் பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய லாபம் வரும். அவங்க சின்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அது தேவன் சொல்லி இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, நல்ல லாபம் வந்துட்டு இருக்குது ஓரளவுக்கு. அவங்களுக்கு ஒரு சரிவு வருது. அப்ப அவர் சொல்றாரு, ஐயா இந்த பிசினஸ் பண்ணுங்கய்யா, இதை மாத்தி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இந்த ஆர்டர் எடுத்து பண்ணுங்க, நல்ல அமோகமா வரும் அப்படின்னு சொன்னோடனே ஆசையை காட்டுறான் பிசாசு. கடைசியில அந்த பண்ணக்கூடிய வேலையை விட்டுட்டு தேவன் சொல்லாத பெரிய ஒரு பெரிய டெண்டர் எடுத்துட்டாங்க. எடுத்தது நிமித்தமா பாத்தீங்கன்னா அதுல பெரிய லாஸ் ஆகி இருந்தது எல்லாத்தையும் இழந்து போய் பெரிய கடன்காரனா ஆயிட்டாங்க. ரொம்ப அதிக பணத்துக்கு ஆசைப்பட்டு நீ நிறைய மனுஷன் போய் சிக்கல்ல இடுக்கல்ல மாட்டிக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, நீ ஆசை, நிறைய ஆசைகளை ஆசை நிமித்தமா போய் என்ன செஞ்சிடறாங்க, இடுக்கண் சிக்கல்ல போய் மாட்டிக்கிறாங்க. போய் விடுவிக்க கூடாதபடி போய் மாட்டிக்கிறாங்க. கடைசி எத்தனையோ லட்சங்களுக்கு கடன்காரனா மாறிட்டார். கடைசியில ஆண்ட சமூகத்துல போய் மீளவே முடியாம தற்கொலை பண்ணி சாகணும்னு குடும்பமா முடிவு எடுத்துட்டாங்க. அப்ப ஆண்டவர் அவங்க தற்கொலை பண்ண நேரா கடந்து போகப்ப ஆண்டவர் பேசி, உன்னுடைய இடுக்கண்ல இருந்து நான் விடுவிக்கிறேன், என்னால அவனை விடுவிக்க முடியும்னு சொல்லும்போது எல்லா நெருக்கத்தையும் நீக்க முடியும்னு சொல்லி ஆண்டவர் உறுதியா அவரோட வாக்கு கொடுத்தாங்க. ஆண்டவரத்துல மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டாங்க. ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பழைய ஆண்டவர் பிசினஸ் மீண்டும் பண்ண ஆண்டவர் உதவி செஞ்சார். கடைசியில கொஞ்சம் பிசினஸ்ல மேல வந்து இந்த கடன் எல்லாம் கட்டி முடிக்க ஆண்டவர் உதவி செஞ்சார். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம மனுஷனுடைய இது வார்த்தையினால இடுக்கல்ல போய் சிக்கிக்கொள்றோம், அநேக நெருக்கத்துக்குள்ள போய் மாட்டிக்கொள்றோம். தேவன் தான் நம்மளை விடுவிக்க முடியும். அதே நீங்க எடுத்து வாசிங்க, சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 170ஆம் வசனம். சங்கீதம் 119 170. எப்படி ஆண்டவர் விடுவிப்பாருன்னு பாத்தீங்கன்னா, படிகளே, என் விண்ணப்பம்
என் விண்ணப்பம் உமது சந்நிதியில் வருவதாக, உமது வார்த்தையின்படி என்னை விடுவித்தருளும்.
வருவதாக, உமது வார்த்தையின்படி என்னை விடுவித்தருளும். ஸ்தோத்திரம். இன்னைக்கு பைபிளை தூக்கிட்டு வர்றதுக்கு, இன்னைக்கு நம்ம பைபிள் வந்து நம்மளை தூக்கி சொல்ல தெரியுமா உங்களுக்கு? அப்ப கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மளைய விடுவிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை இல்லாம நம்மளை விடுவிக்கவே முடியாது, யாராலும் விடுவிக்க முடியாது. கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மளை விடுவித்தருளும். பைபிள் சொல்லிட்டு வாசிங்களே, யோவான் 8ஆம் அதிகாரத்துல 32ஆம் படியிலே, யோவான் 8:32 படியிலே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அல்லேலூயா. அப்ப சத்தியம்தான், சத்திய வார்த்தை தான் நம்மளைய விடுதலையாக்கும். அல்லேலூயா. நிறைய பேர் பாத்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசிக்க மாட்டாங்க, தியானிக்க மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க, அதை நம்ப மாட்டாங்க. அவருடைய வார்த்தை வரும்போது பாத்தீங்கன்னா நீங்க நம்பாத மாதிரி வார்த்தை வரும். இது நடப்பதற்கு சாத்தியமே இருக்காது, இது நடக்கவும் செய்யாது அப்படின்னு சொல்ல கர்த்தருடைய வார்த்தை வரும். என்ன அப்படி சம்பந்தமே இல்லாம கர்த்தர் சொல்றாரு, எப்படி இது நடக்கும், நடப்பதற்கு சாத்தியமே இல்லையே, நடந்துருமான வார்த்தை எனக்கு வாழ்க்கையில அப்படின்னு நினைக்க தெரியுமா? சத்தியம்தான் உங்க சத்திய வார்த்தை தான் உங்களை விடுவிக்க முடியும். இந்த வார்த்தையை தந்தவர் இயேசு கிறிஸ்துவால் தான் உங்களை விடுவிக்க முடியும். முதலாவது அதை நம்ம நம்பணும். எனக்கு வந்திருக்க இந்த வாழ்க்கை ஆண்டவர் உங்களுடைய வார்த்தையினால கொடுத்திருக்கீங்கப்பா, எனக்கு கொடுத்த ஒவ்வொன்றும் ஆண்டவர் நீ தந்தது ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாள் விசுவாசிக்கணும். அதை நீங்க எடுத்து வாசிங்க. சங்கீதம் 107:6.
தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள்.
தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள்,
அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார்.
அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். சங்கீதம் 50:15-16.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். கவனிங்க, ஒரு ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். எப்படி கூப்பிடணும் அப்படின்னா அந்த வார்த்தையை சொல்லிதான் கூப்பிடணும். அல்லேலூயா. நீ நிறைய பேருக்கு பைபிள் வசனமே தெரியாது, சினிமா பாட்டு நல்லா பாடுவாங்க, படிக்க தெரியாது, தமிழ் எழுத தெரியாது, படிக்க தெரியாது. நான் பார்த்திருக்கேன் அப்படி சினிமா பாட்டு அழகா பாடுவாங்க, ஆனா பைபிள் படிக்க தெரியாதியா, தமிழ் எழுத்த தெரியாது, கையெழுத்து போட தெரியாது, கை நேர வைப்பாங்க. ஆனா சினிமா பாட்டு அப்படி பாடுவாங்க, நிறைய யோசனைகள் சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப கர்த்தருடைய வார்த்தை, இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க வர்றீங்கல்ல, இந்த நாள்ல கேட்கிற வார்த்தைகளை உங்க இருதயம் என்ன பலகையில எழுதி வச்சிடணும். கர்த்தர் விடுவிப்பாரு, எந்த சூழ்நிலை நான் இருந்தாலும் சரி என்னை விடுவிக்க அவரால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நீங்க நம்பணும். இந்த வார்த்தையெல்லாம் நீங்க சிந்தையை எழுதி வச்சுக்கணும். இந்த வாரம் ஃபுல்லா நீங்க சொல்லி சொல்லி ஜெபிக்கணும். அதுக்குதான் கர்த்தர் இந்த வார்த்தையை பேசுறாரு. இன்னைக்கு பேசிட்டு இந்த காதுல வாங்கிட்டு இங்கிட்டு போறது கர்த்தர் பேசல. அப்ப இந்த வார்த்தையினாலதான் நம்மளை எந்த சூழ்நிலை நம்ம சிக்கி இருந்தாலும் சரி நம்மளை கர்த்தர் விடுவிக்க முடியும். அந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கணும். நமக்கு என்ன வார்த்தை ஒரு வாரம் வருது, நம்ம ஜெபிக்கும் போது என்ன ஆண்டவர் வார்த்தை கொடுக்குறாரு, அந்த வார்த்தையை சொல்லி ஜெபிச்சு பாருங்க, உங்களை கர்த்தர் விடுவிப்பார். இதே போல நீங்க எடுத்து வாசிங்க யாக்கோபு 5ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனம். சீக்கிரம், யாக்கோபு 5:15.
அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும்.
அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணையாளியை ரட்சிக்கும். கவனிங்க, அப்ப விசுவாசம் உள்ள ஜெபம் பிணையாளியை ரட்சிக்கும். விசுவாசத்தோடு நீ ஜெபிக்கணும். அது மாத்திரமல்ல, விசுவாசத்தோடு ஜெபிப்பது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிக்கணும். நீ சிலர் ஜெபம் பண்ணுவாங்க, சம்பந்தமே இல்லாம ஜெபம் பண்ணுவாங்க. அதுல கர்த்தருடைய வசனம் இருக்காது, வார்த்தை இருக்காது, ஜெபத்துல விசுவாசம் இருக்காது. பாத்துருக்கீங்களா? சில ஜெபம் பண்ணுவாங்க, விசுவாசமே இல்லாம வார்த்தை சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. அப்படி ஜெபம் பண்ற ஜெபம் ஒரு நாளும் உங்களை ரட்சிக்காது, ஒரு நாளும் மாத்தாது. இதுல ஒருத்தன் ஜெபம் பண்றாங்க, எப்படி நடந்துச்சு பாப்போமா? எடுத்து வாசிங்க. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 3லிருந்து படிகளே. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்துல 3லிருந்து படிகளே.
அது யூதருக்கு பிரியமாய் இருக்கிறதென்று அவன் கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தான்.
கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தான்.
அப்பொழுது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களாய் இருந்தது.
அப்பொழுது
அவனை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து பஸ்கா பண்டிகைக்கு பின்பு ஜனங்களுக்கு முன்பாக அவனை வெளியே கொண்டு வரலாம் என்று எண்ணி அவனை காக்கும்படி
அவனை பிடித்து வைத்து பின்பு எண்ணி அவனை காக்கும். கவனிங்க, இந்த ஏரோது ராஜா பாத்தீங்கன்னா ஆண்டவர் பத்தி சொல்லக்கூடிய எல்லாத்தையும் பிடிச்சு கொலை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான். அதை பாத்தீங்கன்னா பேதுருவையும் பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு ஒரு பண்டிகை வருது. பண்டிகைக்கு பிறகு இவனை எல்லாருக்கும் முன்னாடி கொல்லணும், பேதுருவை கொலை பண்ண. இயேசு பத்தி சொல்றது வந்து மக்களுக்கு, யூதர் மக்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இவன் சொல்றது வந்து இயேசு பத்தி சொல்லக்கூடாது, இவனை கொலை பண்ணணும்னு திட்டம் பண்ணிட்டான். அவன் ராஜா, அவன் ராஜா. கவனிங்க, அவன் பிடிச்சிட்டாங்க. படியே அவனை வெளியே கொண்டு வந்து அவனை காக்கும்படி
வகுப்புக்கு 4 போர் சேவகராக ஏற்படுத்தி 4 வகுப்புகளின் வசமாக ஒப்புவித்தான்.
ஏற்படுத்தி கவனிங்க, ஒரு மனுஷனை பாருங்க, அவன் ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு மனுஷன், அவனை பிடிச்சி அவனை பார்த்தீங்கன்னா நாலு காவல் வைத்து அவன் என்ன பண்ணிட்டாங்க, ஜெயில வச்சு அடைச்சிட்டாங்க.
அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள்.
அப்படியே சபையார் கவனிங்க, சபையார் ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள். பேதுரு பாத்தீங்கன்னா அவனை பிடிச்சி, ராஜா பிடிச்சி அவனை கொலை பண்ணணும்னு சொல்லி சிறையில அடைச்சு வகுப்புக்கு 4 காவல் வைத்து பத்தி 4 சொல்ற மாதிரி புரியுமா சொன்னா 4 அறை. அவன் இங்க இருக்கானா 1 2 3 4 அப்படி அறை வச்சு பத்தினா ஜெயில உள்ள வச்சு லாக் பண்ணிட்டாங்க. ஆனா பாதுகாப்பதற்கு ஆட்கள் நியமிச்சுட்டாங்க. ஆனா சபையார் எல்லோரும் சேர்ந்து விசுவாசமா கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிச்சாங்க. சில பாத்தீங்கன்னா சிலருக்கு சில ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்துறாரு, அதோடைய மதிப்பு என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
சாதாரண ஒரு வீடு கிடைச்சிருது, சாதாரண ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருது, சாதாரண ஒரு குழந்தை அமைஞ்சிருது, ஆண்டு கொடுத்துறது எல்லாமே கர்த்தர் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத அந்த விசுவாசம் அநேகர் இருக்க மாட்டேங்குது. சாதாரண கிடைக்கும் போது அதோடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. இவனை கொண்டு போய் உள்ள அடைச்சிட்டாங்க. இவங்க போய் ஜாலியா இல்ல, கட்டாயம் அவனும் ஜெபிச்சிருப்பான். அவனுக்காக சபையார் ஊக்கமா ஜெபிக்கிறாங்க, விசுவாசமா ஜெபிக்கிறாங்க, விசுவாசமான வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, அவன் ராஜா, அவனை போய் காப்பாற்ற முடியுமா? அவனை போய் கொல்ல முடியுமா? இவங்கெல்லாம் சொன்னா இவனையே கொலை பண்ணிடுவாங்க, புடிச்சு உள்ள வச்சு அடைச்சிருவாங்க. அதுக்கெல்லாம் பயந்துகிட்டு அவங்க போய் யார்ட்டையுமே எதுவுமே சொல்லல. போய் யார்ட்டையும் போய் எனக்கு ராஜாவே பேதுருவை விட்டுருங்க, ஒரு வருஷம் மன்னிச்சிருங்க அப்படிலாம் சொல்லவே இல்லை. கீழே படிக்கலே.
ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே
ஏரோது கவனிங்க, அவன் சொன்ன நாளுக்கு முன்னாடி
பேதுரு 2 சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு
பேதுரு கவனிங்க, 4 அறைக்குள்ள வச்சிருக்கிறாங்க, அத்தனை காவல் போட்டிருக்காங்க, 2 சங்கிலினால கட்டி வச்சிருக்கான் பேதுருவை. அதான் படிகளே
2 சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான்.
பண்ணி கொண்டிருந்தான்.
காவல்காரரும் கதவுக்கு முன் இருந்து சிறைச்சாலையை காத்து கொண்டிருந்தார்கள்.
காவல்காரும்
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான்.
அப்பொழுது எப்படி கவனிங்க, இவன் தூங்கிட்டு இருக்கிறான், அத்தனை காவல் அறையில உள்ள வச்சு அத்தனை காவல் வச்சிருக்காங்க, 2 கையினா சங்கிலி கட்டி வச்சிருக்கிறாங்க. நீங்க நிறைய பேர் நீ கட்டப்பட்டு தான் இருக்கிறீங்க. அல்லேலூயா. நிறைய காரியத்துல நீ கட்டப்பட்டு அப்படியே நீங்க விடுவிக்க கூடாதபடிக்கு அவ்வளவு மன பாரத்துல கவலையில இன்னைக்கு ஆண்டவரே என்ன செய்வதே புரியாத நிலைமையில மனுஷனுடைய ஆசையான வார்த்தைகளை கேட்டு ஆண்டவரே மீள முடியாத சில இடுக்கண்கள் நான் போய் சிக்கிக்கிட்டேன், அது எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கு. பேதுருவால் தப்பிக்கவே முடியாது. தப்பிக்க முடியுமா நினைச்சு பாருங்க. அவ்வளவு அறை, அவ்வளவு பாதுகாப்பு அவன் அறைக்கு வச்சு போட்டி அவன் கட்டி வச்சுட்டாங்க. எப்படி தப்பிக்க முடியும்? அவன் சந்தோஷமா தூங்கிட்டு இருக்கிறான். அவனுக்கா யார் ஜெபிச்சிருக்கா? சபையார் ஊக்கமா ஜெபிக்கிறாங்க. நீ யாருக்காவது ஊக்கமா நீங்க ஜெபிக்கிறீங்க அப்படின்னா உங்க ஜெபத்தை விடாதீங்க. ஜெபத்துல விசுவாச வார்த்தையை விடாதீங்க. நீங்க வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. தேவன்ட்ட நம்ம தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை தான் நம்ம ஆண்டவோடு பேசக்கூடிய காரியம். இந்த வசனம் சொல்லி சொல்லி ஆண்டவர் வார்த்தையை கொடுத்தீங்களே, இந்த வார்த்தை மேல செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி நீங்க ஜெபிப்பீர். ஆனால் கர்த்தர் நிச்சயமா நம்ம செய்து முடிப்பார் அந்த காரியத்தை. ஏன்னா பைபிள் சொல்லி இந்த மாசத்துல செய்ய நினைத்தது தடைபடாது. அப்ப பாருங்க, கர்த்தர் தூதன் அனுப்புறாரு. பைபிள் சொல்லுது தூதன் அனுப்பி கர்த்தர் விடுவிப்பு. வசனமே சொல்லு, தானியேல்ல படிக்க வேண்டாம். தானியேல் 3ஆம் அதிகாரத்துல 20 வசனம் கடைசியா படிப்போம். கர்த்தர் தூதனை அனுப்புவாராமா. அப்ப பேதுருக்காக கர்த்தர் தூதன் அனுப்பி படியிலே அனுப்பி அப்போது கர்த்தருடைய தூதன்
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான்.
வந்து நின்றான்.
அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது.
அறையிலே அது வரைக்கும் ஒண்ணுமே கிடையாது, ஃபேன் கிடையாது, லைட்டு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. தூதன் வந்தோடனே அறைக்குள்ள வெளிச்சம் வருது.
அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான்.
தட்டி சீக்கிரமா எழுந்திரு, அவனை எழுப்பி உடனே
உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது.
கவனிங்க, இந்த விசுவாசம் உள்ள வார்த்தையை சொல்லி ஜெபித்த ஜெபம் பாருங்க, தேவ சமூகத்துல எட்டி தேவ தூதர்களை அனுப்பி தூங்கிட்டு இருந்த தட்டி எழுப்பி, அப்ப எழும்புனோடனே எந்திரிக்கிறான். அவன் சங்கிலிகள் தானா விழுந்துருச்சு. அல்லேலூயா. இப்ப நீங்க ஜெபிக்கிற ஜெபம் அப்படி விசுவாசம் உள்ள ஜெபமா இருக்கணும். விசுவாசம் உள்ள வார்த்தைகளை சொல்லி நீங்க ஜெபிக்கணும். அப்பதான் உங்க கட்டுகள் எல்லாம் அவுக்கப்படும். நீங்க ஜெபிக்கவே முடியாது. சில காரியங்களை நீங்க விடுவிக்க கூடாத சிக்கியிருப்பீங்க. எங்க போய் ஜெபம் பண்றது? நானும் ஜெபிச்சு பார்த்துட்டேன், விசுவாசமா ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், என்னமெல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், ஆண்டவர்னால ஒண்ணுமே செய்ய முடியலன்னு சொல்லி சில நேரங்கள்ல நீங்களா சில காரியம் செய்யணும்னு இறங்கிடுறீங்க. அதான் பிரச்சனைக்கு காரணம். நீங்க அப்ப போய் இன்னும் போய் ஆழத்துக்குள்ள போய் மாட்டிக்குவீங்க. நான் கீழே படிக்கலே.
தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான்.
தூதன் அவனை நோக்கி, கட்டி தொடுத்துக்கொள் என்றான்.
அவன் அந்தபடியே செய்தான்.
அவன் அந்தபடியே செய்தான்.
தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான்.
தூதன் பின்னும் அவனை நோக்கி, கவனிய, வரைய கட்டிக்கிட்டு செருப்பு எல்லாம் போட்டுட்டு பின்னாடியே வாப்பா அப்படின்னு சொல்ற தூதன்.
அந்தபடியே அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று தூதனால் செய்யப்பட்டது மெய் என்று அறியாமல் தான் ஒரு தரிசனம் காண்கிறதாக நினைத்தான்.
அந்தபடியே அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று அறியாமல், கவனி, அவன் நடக்கிறது என்னன்னே தெரியல, தூக்கத்துல ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்கேன் நானு அப்படின்னு நினைக்கிறான். தூதன் வந்து கர்த்தர் தூதனை அனுப்பி அவன் சங்கிலியெல்லாம் கழட்டப்பட்டு அவன் துணியெல்லாம் மாத்தி பாதரட்சையெல்லாம் போட்டு அவன் பின்னாடி போயிட்டு இருக்கிறது தெரியல. அவன் சங்கிலிகள் இருக்குது, அதெல்லாம் பாத்தீங்கன்னா காவல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் பாருங்க எப்படி விசுவாசமா எப்படி சபையா ஜெபிச்சிருப்பாங்க. இன்னைக்கு உங்க ஜெபங்கள்லாம் எப்படி இருக்குது? நீங்க ஜெபிக்கிற ஜெபம் பாத்தீங்கன்னா உங்களே முதலாவது விடுவிக்கணும், உங்க சூழலை முதலாவது விடுவிக்கணும். நீங்க ஜெபிச்சாதான் நீங்க விடுவிக்க முடியும். உங்களை இந்த என்னென்ன காரியத்தை சிக்கிருக்கீங்களோ நீங்க ஜெபிக்கணும். நீங்க ஜெபிக்காம உங்க வாழ்க்கையில விடுதலை பார்க்கவே முடியாது. அப்ப சபையார் ஊக்கமா ஜெபிச்சிருக்காங்க, கர்த்தரை பத்தி அறிவிச்சிருக்கிறான். அப்ப நீங்களுடைய ஜெபங்கள் அதிகமாகணும், உங்க விசுவாச வார்த்தைகள் சொல்லி நீங்க ஜெபிக்கணும். சரி படிங்க.
அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது.
கடந்து வந்து நின்று வந்த போது யாரும் திறக்க முடியாது. அந்த காலத்துல தேவ பிள்ளையிலே பாத்தீங்கன்னா இரும்பு கதவுகளை யாரும் திறக்கவே முடியாது. எத்தனை அங்கிட்டு 4 பேர் இங்கிட்டு 4 பேர் திறக்கிறது. ஆனா பாத்தீங்கன்னா அத்தனை அவங்க இருந்த எல்லா காவல்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அதுவா திறவுண்டு அந்த இரும்பு கதவும் தானா திறக்குது. பாருங்க, தூதன் முன்னாடி போறான், பின்னாடி பேதுரு போயிட்டே இருக்கு, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா திறந்துட்டே இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? விசுவாசம் உள்ள ஜெபம்.
விசுவாசமான வார்த்தை. நீங்க எப்படி ஜெபிக்கிறீங்க? என்னமா இயேசுவை தேடி போனோம், ஜெபிச்சோம், பைபிள் படிச்சோம், ஏதாவது சபைக்கு கொடுத்தோம், எல்லாம் செஞ்சு என்ன நடந்தது என் வாழ்க்கையில? ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல, ஒரு மாற்றம் கூட வரல, ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லி நீ சொல்றதுனாலதான் உங்க வாழ்க்கையில தேவன் வந்து கிரியை செய்ய முடியாதபடிக்கு சில காரியங்கள் நடந்துட்டே இருக்குது. கீழே படிங்க.
அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள்.
புறப்பட்டு நடந்து போனார்கள்.
உடனே தூதன் அவனை விட்டு போய்விட்டான்.
உடனே தூதன் கவனிய, அவன் எங்க அவன் விடுவிக்க கூடாதபடி சிக்கியிருந்தானோ கர்த்தர் தூதனை அனுப்பி அவனை கர்த்தர் விடுவிச்சு, அது சாதாரண காரியம் கிடையாது. அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, ஒரு கனவு நடக்கிற மாதிரி தெரியுது. கடைசியில விடுவிச்சு ஒரு வீதியில விட்டுட்டு தூதன் கடந்து போயிட்டான். அப்போதுதான் பேதுருவுக்கு புத்தி தெளியுது. அவன் தெரிஞ்சு பார்க்கிறான், இப்ப கர்த்தர் தான் அந்த ராஜாவுடைய சிறைச்சாலையில விடுவிச்சாருன்னு சொல்லி. தேவப்பிள்ளைகளே, அப்ப இதெல்லாம் சபையா ஜெபிச்சுக்கிட்டு இருக்காங்க. பேதுரு போய் அவன் ஜெபிக்கக்கூடிய அறைக்கு வெளியில இருந்து ஒரு சகோதரி பார்த்துட்டா. பார்த்துட்டு சொல்லும் போது அவன் நம்பவே இல்லை. எப்படி இவங்க பேதுரு வர முடியும்னு சொல்லி இந்த மக்கள் நம்பவே முடியும்னா அவ்வளவு காவல்ல அவ்வளவு சிறைச்சாலையில பூட்டி வச்சிருக்காங்க பேதுருவை. ஆனா கர்த்தர் பாருங்க, அவன் இந்த சூழல்ல இருந்து கர்த்தர் விடுவிச்சார். இன்னைக்கு நீங்க அப்படி யாரும் இழந்து நிற்பாங்க. மனுஷனுடைய வாக்குகளை வார்த்தைகளை கேட்டு, ஆசை வார்த்தைகளை கேட்டு சில இடுக்கணுங்களுக்குள் நீங்க போய் சிக்கி இருக்கலாம். ஆண்டவரே, நீ யாரனை விடுவிக்க கூடும்? ஆண்டவரே, இவ்வளவு கடன் இருக்கிற ஆண்டவரே, எல்லா வாசல்களும் நீங்க சிறைச்சாலைக்கு இருக்கிற போல இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கை முழு கட்டப்பட்டு நீ யார் விடுவிக்க முடியும்? யார் என்னை விடுதலையாக்க முடியும்? மரணத்துக்கு எதுவான சூழல்ல ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி உங்களை விடுவிக்க தேவனாய் இருக்கிறார். பேதுருக்கு வந்த நெருக்கம், எல்லா சிறைச்சாலை கதவுகள், இரும்பு கதவுகள் தானாய் தேவன் திறந்தார். தேவப்பிள்ளைகளே, எல்லா சங்கிலிகளையும் உங்க கைகளிலிருந்து விழ வேண்டுமா? எல்லா கதவுகளும் இரும்பு கதவுகள் தானாய் திறக்க வேண்டுமா? சபையார் ஜெபித்தார்கள். விசுவாசமுள்ள ஜெபம் பிணையாளியை ரட்சிக்கும். விசுவாசமா கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளை ஆண்டவரே, நான் என்ன இடுக்கணுக்கு சிக்கினாலும் சரி, என்ன சாபத்துக்கு சிக்கினாலும் சரி, ஒருவேளைக்கு முன்னோடைய சாபத்துல சிக்கியிருக்க ஆண்டவரே, என்னுடைய உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சில பாவத்துக்குள்ள சிக்கி இருக்கேன் அப்பா, சில இடுக்கணும் சிக்கி இருக்கிற வியாதிங்கிற இடுக்கன், சமாதானம் இல்லாத ஒரு இடுக்கன், ரட்சிப்பு இல்லாத இடுக்கன், சில பாவ புழக்கத்துக்குள்ளா இருக்கிற இடுக்கன், ஆண்டு சில சாபத்துக்குள்ளா சிக்கி இருக்க ஆண்டவரே, என்னை ஆண்டவரே அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார்கள் சில சங்கீதக்கார் தாவீது சொல்றது போல ஆண்டவரே தேவ பிள்ளைகளே, நம்ம வார்த்தையினால் அவரை பலப்படுத்துங்க. கர்த்தர் அவர்களை விடுவிக்க வேண்டும் நான் செபிக்கிறேன். கர்த்தர் அவர்களை விடுதலை ஆக்குனதுக்காய் நன்றி ராஜா. ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் எங்களோடு கூட இருந்ததுக்காக நன்றி. உங்க நாம மகிமைப்படுத்துக்காக நன்றி ராஜா. இயேசு மூலம் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.